கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கடந்த மாதம் முழுவதும் தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து இந்த கடைசி மாதத்திலே முதல் தேதியிலே நாம் வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, 11 மாத காலமாக தேவனுடைய அரவணைக்கும் கரம், அணைக்கும் கரம், அன்பின் கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை காண கிருபை செய்தாரே, நம் ஆண்டவரை நன்றியோடு துதிப்போம். ஒரு புதிய வருஷத்தை நாம் காணப்போகிறோம் பிரியமானவர்களே. நிச்சயமாக அந்த வருஷம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதமான வருஷமாக இருக்கும் என்பதை நாம் விசுவாசிப்போம். இந்த மாதத்திலே தேவன் நமக்கு தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஜீவனுள்ள வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், 32வது சங்கீதம் 8வது வசனத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அதை வாசிக்க கேட்போம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஒரு ஜீவனுள்ள வாக்குத்தத்தம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள ஒரு வாக்குத்தத்தம் பாருங்கள். அன்பான தேவனுடைய ஜனமே, நான் உனக்கு போதிப்பேன் என்று சொல்றார். வேதாந்தத்திலே தேவன் நமக்கு எவ்வளோ போதனைகளை தந்திருக்கிறார். நமக்கு தராத போதனைகள் ஒன்றும் கிடையாது. நாம் எப்படி பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எதை நாம் சிந்திக்க வேண்டும், எதை சிந்திக்கக்கூடாது, எதை நாம் புசிக்க வேண்டும், எதை புசிக்கக்கூடாது, எதை நாம் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எங்கு நாம் செல்ல வேண்டும், எங்கு செல்லக்கூடாது, என்ன உடை உடுத்த வேண்டும், என்ன உடையை உடுத்தக்கூடாது, எதை பார்க்க வேண்டும், எதை பார்க்கக்கூடாது என்று வேதாகமத்திலே எல்லா போதனையும் நமக்கு தந்துவிட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளும் நமக்கு ஆண்டவர் போதித்துக் கொண்டிருக்கிறார். இயற்கை மூலமாக நாம் போதித்துக் கொண்டு வருகிறார். மனுஷர் மூலமாக நமக்கு போதித்துக் கொண்டு வருகிறார். ஆலயத்தில் ஊழியக்காரர் மூலமாக நமக்கு போதித்துக் கொண்டு வருகிறார். நம் ஆடு விட்டு வழி விலகி செல்வதெல்லாம், தவறு செய்வதெல்லாம் தேவன் நமக்கு போதித்துக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் அந்த போதனையை கேட்க வேண்டும். உனக்கு நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த வருஷத்திலே 11 மாத காலமாக தேவன் ஒருவரே நம்மை நடத்தி வந்தார். விசுவாசிக்கிறீர்களா? அவருடைய கரமே, அவருடைய வலது கரமே என்னையும் உங்களையும் கைப்பிடித்து நடத்தி வந்தார் என்று விசுவாசிக்கிறீர்களா? பிரியமானவர்களே, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். இந்த அநேக மக்கள் வழி தெரியாதபடி, ஒரு பக்தன் பாடுகிறார், பாதை தெரியாத ஆட்டை போல வழி தப்பி அறிந்தேன் அலைந்தேன் என்று ஒரு பக்தன் பாடுகிறார். எவ்வளோ வாலி பிள்ளைகள், எவ்வளோ மக்கள் வழியை விட்டு வழி தவறி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு சொன்னார், நானே வழி, நானே ஜீவன், நானே சத்தியம். அவரே நமக்கு வழியாய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் நடக்க வேண்டிய வழி அவரே. அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அவர் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தாரோ, எப்படி வழி நடந்தாரோ, அதே போன்று நாம் நடக்கும் பொழுது பிரியமானவர்களே, நமக்கு பாதுகாப்பு உண்டு, சமாதானம் உண்டு, நிம்மதி உண்டு. மனுஷனுடைய வழிகள் மரண வழிகள். மனுஷனுடைய வழியில் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, கண்ணீர், கவலை, வியாதிகள். ஆனால் தேவனுடைய வழியில் நடக்கும் பொழுது சமாதானம் உண்டு, நிம்மதி உண்டு, சந்தோஷம் உண்டு, நித்திய ஜீவன் உண்டு. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் நாம் செல்லக்கூடிய மார்க்கம் எப்படி இருக்கிறது, நாம் செல்லக்கூடிய நம்முடைய வழி, நம்முடைய பாதை எப்படி இருக்கிறது? அன்பான தேவனுடைய ஜனமே, ஒருபோதும் ஆண்டவருடைய வழியை விட்டு நாம் வலதுபுறமோ இடதுபுறமோ சென்று விடக்கூடாது. வேதம் சொல்கிறது, நீங்கள் வலதுபுறம் சாயும் பொழுது இடதுபுறம் சாயும் பொழுது வழி இதுவே, இதில் நடுவில் சொல்லக்கூடிய வார்த்தையை உங்கள் காதுகள் பின்னாலே கேட்கும்.
ஆமீன். அன்பான தேவனுடைய ஜனமே, நீ வழி தவறி செல்லும் பொழுது, நேர் வழியாக செல்லாமல் வலது புறமோ இடது புறமோ நீங்கள் சாயும் பொழுது, செல்லும் பொழுது, உங்கள் காதுகளில் மகனே மகளே, நீ செல்லக்கூடிய பாதை சரியில்லை, நீ செல்லக்கூடிய வழி சரியில்லை, உன் பாதையை மாற்றிக்கொள் என்று தேவன் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, எது சரியான வழி என்பதை பார்த்து, எது பூர்வப்பாதை என்று பார்த்து சரியான வழி செல்வோமானால் நாம் அந்த பரலோகத்தை சென்று அடைய முடியும். பிரியமானவர்களே, உன்மேல் என் கண்ணை வைத்து என்று சொல்றார். உன்மேல் என் கண்ணை வைத்து. பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் மீது கண்ணை வைக்காவிட்டால் இந்த 11 மாத காலம் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. கண்ணும் கரிசனையுமாய் நம்மோடு கூட நம்மீது கண்ணை வைத்து அவர் நம்மை பாதுகாத்தாரே. ஆகாரை தேவனுடைய கண்கள் கண்டது. ஆகார் தவித்துக் கொண்டிருந்தாள். ஐயோ என்ன செய்வது என்று அவர் திகைத்துக் கொண்டிருந்தாள். என் பிள்ளை சாகப் போகிறது என்று அவர் அங்கலாய்த்துக் கொண்டிருந்தாள். கர்த்தருடைய கண்கள் ஆகாரை கண்டது. பிரியமானவர்களே, அதே கண்கள் என்னையும் உங்களையும் காண்கிறது. பிரியமானவர்களே, ஒரு தாய் ஒரு திருமண விழாவிற்கு செல்கிறாள். அங்கே குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த தாயானவள் அங்கே தன்னுடைய சொந்த பந்தத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறாள். ஆனாலும் தாயுடைய கண்கள் விளையாடி கொண்டிருக்கூடிய தன்னுடைய குழந்தை மீது இருக்கிறதை போன்று, அதை காட்டிலும் மேலாக தாயின் கர்ப்பத்தில் என்னையும் உங்களையும் உண்டாக்கின நம்முடைய கருவை கண்ட கண்கள் இந்த நாள் வரைக்கும் நம்மீது இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்மை காணாவிட்டால், அவருடைய கண்கள் நம்மீது படாவிட்டால் நாம் எங்கேயோ சென்றிருப்போம், பாதை தெரியாதபடி சென்றிருப்போம். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? உன் மீது என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லு என்று சொல்றார். பிரியமானவர்களே, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம்முடைய ஆண்டவர் செயலில் மகத்துவமானவர், அவர் ஆலோசனையில் பெரியவர். நம்முடைய வாழ்க்கையில் தவறு வரும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் குழப்பங்கள், தோல்விகள், கஷ்டங்கள், இடுக்கங்கள் வரும் பொழுது நாம் அங்கலாய்க்கிறோம், தவிக்கிறோம். ஒரு மனுஷனை பார்த்து நாம் ஆலோசனை கேட்கிறோம். ஆனால் நம்மை உண்டாக்கின ஒரு நாள் நடத்தக்கூடிய நம்முடைய ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்பது கிடையாது. எனவே தான் நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகள், பிரச்சனைகள், பலவிதமான குழப்பங்கள், ஒரு இடுக்கமான சூழ்நிலை. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கலாம், ஒரு அங்கலாய்ப்பு இருக்கலாம், ஒரு தவிப்பு இருக்கலாம், ஒரு வியாதி இருக்கலாம், ஒரு பலகீனம் இருக்கலாம், வழி தெரியாதபடி ஒரு சிக்கல் இருக்கலாம். பிரியமானவர்களே, என்ன சோதனை வந்தாலும் இந்த உலகத்தை படைத்த, ஞானமாய் படைத்த, அதிசயமாய் படைத்த அந்த ஆண்டவரிடம் ஆலோசனை கேளுங்கள். அவர் சரியான ஆலோசனை கொடுப்பார். உங்கள் பிரச்சனை தீர்ப்பார். உங்கள் பாரத்தை சுமந்து கொள்வார். உங்கள் வழியை காண்பிப்பார். சோதனையிலிருந்து மீளக்கூடிய ஒரு மீட்பை அவர் உண்டாக்குவார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம் நாடு எப்படிப்பட்ட ஆண்டவர், அவர் செயலில் மகத்துவமானவர், ஆலோசனை பெரியவர். பிரியமானவர்களே, இந்த 11 மாதம் நம்மை காத்தாரே, இந்த கடைசி மாதத்தை நம்மை பாதுகாத்து ஒரு புதிய வருஷத்தை காண தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக, அருள் புரிவாராக. எனவே அப்படிப்பட்ட ஆண்டவரை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்கள், வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள், உங்களை தாழ்த்துங்கள். ஆண்டவரே என்னை வழியை காட்டும் என்று கதறுங்கள். ஆண்டவரே உம்முடைய கண்கள் என்னை பார்க்கட்டும் என்று கெஞ்சுங்கள். ஆண்டுடைய ஆலோசனை பெறுங்கள். மனுஷனிடம் அல்ல, ஆண்டவரிடம் ஆலோசனை கேளுங்கள். அப்பொழுது தேவன் உங்களுக்கு வழியை காண்பிப்பார், உங்களுக்கு போதிப்பார். உங்கள் குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும், உங்கள் பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டும், வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும் என்ற ஆலோசனை அவர் உங்களுக்கு சொல்லுவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஆண்டவரிடம் உங்களை தத்தம் செய்யுங்கள். நிச்சயமாய் இந்த மாதம் முழுவதும் நடத்துவார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்கு ஸ்தோத்திரம் சாமி. இந்த முதல் நாளிலே உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. நீ எப்படிப்பட்ட ஆண்டவர், எங்கள் மீது கண்ணை வைக்கிற ஆண்டவர், வழியை காட்டக்கூடிய ஆண்டவர், எங்களுக்கு போதிக்கக்கூடிய ஆண்டவர், எங்களுக்கு ஆலோசனை தரக்கூடிய ஆண்டவர் நீர் சாமி. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரம் இந்த பிள்ளைகள் கூட இருப்பதாக ஆண்டவரே.
பாருங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், குழப்பங்கள், சோதனைகள், கடன் பாரங்கள் எல்லாற்றையும் இந்த ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து உமக்கு பிரியமாய் வாழ ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் நடத்துங்க. எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்துங்க. நான் ஒரு புதிய வருஷத்தை காண இருக்கிறேன். அந்த வருஷத்தை எங்களை ஆசீர்வதித்து கொடுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.